natrinai padal. நெய்தல் புள் ஒலித் தலைவன் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை தோழி காப்புக் கைமிக்குக் காமம் பெருகிய காலத்துச் சிறைப்புறமாகச் சொல்லியது;வரைவு கடாயதூஉம் ஆம். பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் இல்லை. நொச்சி மா அரும்பு அன்ன கண்ணு. எக்கர் ஞெண்டின் இருங் கிளை தொழுதி. இலங்கு எயிற்று ஏர் இன் நகை மகளிர். உணங்கு தினை துழவும் கை போல் ஞாழல். மணம் கமழ் நறுவி வரிக்கும் துறைவன். தன்னொடு புணர்த்த இன் அமர் கானல். தனியே வருதல் நனி புலம்பு உடைத்து என. வாரேன் மன் யான் வந்தனென் தெய்ய. சிறு நா ஒண் மணி தவ் இசை கடுப்ப. இனம் மீன் ஆர்கை ஈண்டு புள் ஒலிக்குரல். இவை மகன் என்ன அளவை. வய மான் தோன்றல் வந்து நின்றனனே. நொச்சியின் கரிய அரும்பு போன்ற கண்ணையுடைய மணலால் ஆகிய எக்கரின்கண் உள்ள பெரிய சுற்றத்தையுடைய ஞெண்டின் கூட்டம விளங்கிய பற்களின் அழகிய இனிய நகையையுடைய மாதர்கள் வெயிலிலே காயுந் தினையைக் கைவிரலாலே துழாவி வருதல் போல மணம் வீசும் ஞாழலின் உதிர்ந்த மலரைக் காலால் வரித்துக் கோலஞ் செய்யுந் துறையையுடைய தலைவனொடு கூட்டிய இனிய விருப்பத்தையுடைய கழிச் சோலையிலே அவளின்றி தனியே நான் வருதல் மிக வருத்தமுடையதாய் நின்றது எனக் கருதி அதனால் பெரும்பாலும் வாராதிருந்த யான். முன்பு ஒரு நாள் வந்துளேனாகி சிறுநா ஒள் மணி தவ் இசை கடுப்ப இனம் மீன் ஆர்கை ஈண்டு புள் ஒலிக்குரல். சிறிய நாவையுடைய ஒள்ளிய மணியின் தவுந்த ஓசையைப் போலக் கூட்டமாகிய மீனை தின்னுகிறதற்கு வந்து கூடுகின்ற புள் ஒலிக்கும் குரலைக் கேட்டு இவ்வொலி தலைமகனது தேர் மணியோசை போலுமென்றுட்கொண்டு இவ்வோசை தலைமகன் என்று சொல்லெடுக்குமுன் வலிய குதிரையுடைய தோன்றலாவான் ஆங்கு வந்து நின்றனன். இப்பொழுது அங்ஙனமும் காணாதபடி காவல் செய்தாயிற்று. நொச்சி அரும்பு போன்ற கண்ணுடைய தலைவி கடற்கரை ஞெண்டின் கூட்டம் போல தோழியருடன் தினையைத் துழாவும் கையைப் போல் ஞாழல் பூக்களை வரித்து விளையாடும் தலைவனின் கானல் சோலையில் தலைவியின்றி தனியே வருவது வருத்தமாக உள்ளது. முன்பு ஒரு நாள் அங்கு வந்தபோது மீன் கொத்திப் பறவைகளின் ஒலி மணியோசை போல் கேட்க தலைவன் வந்து விட்டான் என எண்ணினாள். ஆனால் தற்போது அப்படியும் காண முடியாதபடி தலைவி காவலில் இருக்கிறாள். இது தலைவியின் ஏக்கத்தை வெளிப்படுத்தும் natrinai padal.